வணக்கம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது கோவில்கள் எவ்வளவு பெரிய சக்தியை தன்னுள் கிரகித்து வைத்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி ஆழமாக பார்ப்போம். கோயில்கள் சக்தி நிலையங்கள், ஆங்கிலத்தில் சொல்வோம் என்றால் Temples are the energy stations. உதாரணத்திற்கு தஞ்சை பெரிய கோயிலை எடுத்துக்கொள்வோமாக. தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய திரு ராஜராஜ சோழன் அவர்கள் தான் குடியிருக்க எவ்வளவு பெரிய அரண்மனையை கட்டியிருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அந்த அரண்மனைகள் எல்லாம் தற்பொழுது சிதைந்து உடைந்து மிகவும் மோசமான நிலையில், பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கின்றதை நீங்கள் கண்கூடாக தஞ்சை பெரிய கோயிலில் அருகில் உள்ள ராஜராஜ சோழனின் அரண்மனையை சென்று பார்க்கலாம்.
என்ன சார் நீங்க பெரியப்பனா எங்க? அவங்க பொங்கல் லீவ்ல பிஸியா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நேரா
அப்படியெல்லாம் அழியும் தருணத்தில்
கடைவீதிக்கு போய்
இந்த கோயிலை கட்டிய
பண்டிகை பழங்கள் வாங்கி அங்கிருந்த அப்படியே
அந்த ராஜராஜ சோழனாக இருந்தாலும்
அங்க பூ பழம் வாங்க
அரண்மனைகள் அழிந்தாலும் அவரால் கட்டப்பட்ட அந்த ஆலயம்
அண்ணாச்சி கடை பொங்கல் சாமான் வாங்க.
எவ்வளவு பெரிய பூகங்களை எல்லாம் தாண்டி
ஊர் ஃபுல்லா கோலம் போட்டிருக்காங்க. வீட்டுல போடுறதா என்ன?
டன் கணக்கான பாறைகளை மேல கோபுரத்தில் சுமந்து இன்றும் அப்படியே கம்பீரமாக காட்சியளிக்கிறதை நீங்கள் காணலாம்.
மகிழ்ச்சி பொங்கும் பயணங்களுக்கு ஹீரோ.
இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஏதோ ஒரு சக்தி அந்த கோயிலை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தியால் மட்டும்தான் அவ்வளவு பூகம்பங்களையும் அவ்வளவு இயற்கை சீற்றங்களையும் அவ்வளவு புயல் போன்றவைகளையும் தாங்கி நிற்கின்றது. மிக உயர்ந்த கோபுரம். ஆகவே கோயில்கள் சக்தி நிலையங்கள். நாம் அந்த கோயிலுக்கு உள்ளே செல்லும் பொழுது, நாம் வெறுங்காலோடு செல்லும் பொழுது கோயில்களில் சக்தி மட்டம் உயர்ந்து காணப்படும். அப்பொழுது நாம் வெறுங்காலில் செல்லும் பொழுது அந்த சக்தி நம் உடலில் ஈஸியாக எளிதாக நம் உடலில் பாய்ந்து நமக்கு புத்துணர்வு பிறக்கும். எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளையும் நல்ல மந்திர உச்சாடனங்களும் கோயில்களில் தொடர்ந்து நடைபெறுவதால் கோயில்கள் எப்பொழுதும் அந்த புனிதமான வார்த்தைகளை தன்னுள் தாங்கி இறுக்கி பிடித்து அதை மட்டுமே மந்திர உச்சாடனங்களை பிரதிபலிப்பதால் நம் உடல் சக்தி பெறுகிறது. ஆகவே கோயில்கள் சக்தி நிலையங்கள். நாம் அதனால் தான் கோயிலுக்கு சென்று வந்தவுடனேயே நம் மனம் ஒரு பெரிய உற்சாகம் பெறுகிறது, ஒரு ஆரோக்கியம் பெறுகிறோம், மகிழ்ச்சியை பெறுகிறோம், ஒரு மன நிம்மதியை அடைகின்றோம், மன அமைதி பெறும். அந்த தாட்ஸ் பெர் செகண்டுன்னு ஒரு இருக்கு பாருங்க. ஒரு செகண்டுக்கு நம்முள் ஏற்படக்கூடிய எண்ண ஓட்டம், அதுதான் தாட்ஸ் பெர் செகண்ட் என்று சொல்வோம். அந்த தாட்ஸ் பெர் செகண்டு குறைய ஆரம்பிக்கும். இதைதான் நாம் ஞானிகள் 0 டிபிஎஸ்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு செகண்டுக்கு வந்து 0வுக்கு கூட போவாங்க. இவ்வளோ விஷயங்களும் நடைபெறுகிறது. ஆகவே கோயில்கள் சக்தி நிலையங்கள், Temples are the energy stations. நாம் ஒவ்வொருவரும் தவறாமல் தினமும் நம் அருகிலுள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நம் உடலை சார்ஜ் செய்து கொண்டு வரலாம். வணக்கம், ஆனந்தமாக இருங்க.